Smart media mass com platform மற்றும் போலிடாக்ஸ் இணைந்து வழங்கும் விவாத நிகழ்ச்சி. தலைப்பு: கோவில் விடுதலை அவசியமா அரசியலா? பங்கு பெறும் பேச்சாளர்கள் Thiru T R Ramesh, C P M Kanagaraj அவர்கள், திரு அமெரிக்கை நாராயணன், திரு ரங்கராஜன் நரசிம்மன், திரு சுமந்த் சி ராமன். நடைபெறும் இடம் பிரசிடென்சி கிளப், எத்திராஜ் சாலை, சென்னை. நடைபெறும் தேதி பிப்ரவரி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, காலை பத்து மணி முதல் மாலை நான்கு மணி வரை. அனைவரும் வருக, ஆதரவு தருக.
இது எப்பவுமே இது இப்படிதான்ப்பா, நம்ம எதுவும் திருத்த முடியாதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
தமிழ்நாட்டு ஊடகங்களின் சாபக்கேடு ரெண்டு திராவிட கட்சியில எது வந்தாலும் அது வாழை பிடிச்சிட்டு போறதுதான். ஆட்சியில் இருக்கிற போது யாரு பவர்ஃபுல் அது யாரு ஆட்சியில் இருக்கா அப்படியே வாழை பிடிச்சிட்டு போறது. அதைத்தான் இவ்வளவு நாள் செய்து கொண்டிருந்தார்கள், இப்போதும் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா இப்ப செய்யறதுல ஒரு சின்ன மாறுதல் என்னன்னா,
வழக்காட்டு தமிழ்னு சொல்றாரு. அவர் எங்க ஊர்ல வந்து காம்பை வந்து நீவி விடுற மாதிரி வந்து பண்றாரு, மாட்டுக்கு இது பண்ற மாதிரி அவர் இன்டர்வியூ பண்ணிருக்காரு சொல்றாரு. அந்த அந்த சொல் தேவையா அந்த இடத்துல? அது ஒரு கேள்வி வருது இல்ல.
நான் கேட்கிறேன், தேவை தேவையில்லாதுங்க தீர்மானம் பண்ண நீங்க யாரு? தமிழ் இருக்கு, பேச்சு வழக்கு தமிழ் இருக்கு, ஒரு ஒரு பிராந்தியத்தின் மொழி இருக்கு, ஒரு மாவட்டத்தினுடைய மொழி இருக்கு, அதை அவர் பேசுறாரு. அவர் இப்படித்தான் பேசணும் அப்படித்தான் பேசுறதுக்கு சொல்றதுக்கு நீங்க யாரு? கையை விட்டுருவோம் கீழே விழுந்துருவார்னு நினைச்சீங்க, அவர் மறுபடியும் மேல மேல பறக்கிறாரு. அந்த வயித்தெரிச்சல். அதனால வந்து இப்ப ஆஹ் அவருக்கு எதிராக இப்ப இந்த மாதிரி கூட்டத்தை போட்டுக்கிட்டு இருக்கீங்க, அவர் எப்படி பேசலாம்னு கேட்கறீங்க. அதனால வார்த்தைகள் எப்படி பிரயோகப்படுத்த வேண்டும் என்பதை முடிவு செய்வது அண்ணாமலை. இஷ்டம் இருந்தால் பிரசுரிங்கள், இல்லாவிட்டால் பிளாங்கா போட்டுட்டு போங்க, கவர் பண்ணாம போங்க. எவ்வளவு நான் பேசின விஷயங்கள்லாம் கவர் பண்ணாம இருந்திருக்கீங்க. இது ஒரு ஒன்றும் ஒரே ஒரே
சாமானிய நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நம்ம கூட வந்து ஆஹ் கோவையிலிருந்து ஆஹ் பாஜகவின் மூத்த தலைவர் பொருளாளர் அண்ணன் srsekhar அவர்கள் இணைந்திருக்கிறார். அண்ணா வணக்கம்.
வணக்கம் நாகராஜ்ஜி.
சார், உங்களோட பேசி பேசி எனக்கு கொஞ்சம் கொங்கு தமிழ் தொத்திக்குச்சு சார், என்னன்னு தெரியல
கொங்கு தமிழ் சுவையான தமிழ், இனிமையான தமிழ், அது தொற்றிக்கொள்வது ஆரோக்கியமானது.
சார். தமிழ் ஆரோக்கியமானது, ஆனா தமிழ் ஊடகத்துறை ஆரோக்கியமா இருக்கா அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் வந்து நம்ம இன்னைக்கு பேச போறோம். இந்த இந்த டாபிக் எதுக்கு வந்து உங்களை நான் இன்வைட் பண்ணேன் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா வந்து தமிழக பாஜகல முதல் ஊடக பிரிவோட தலைவரா நீங்க இருந்திருக்கீங்க. So in fact you have been the first of its kind. இந்த டிபேட்ஸ் கால் அனுப்புறது எல்லாமே வந்து நீங்க தான் பாத்திருக்கீங்க.
சோ இந்த மாதிரி ஒரு கேள்வி இருக்கு. முதல் கேள்வி என்னன்னா, இந்த ஊடக பிரிவு நீங்க இருக்கும்போது இப்படிதான் இருந்ததா, இல்ல இது எப்பவுமே இது இப்படிதான்ப்பா, நம்ம எதுவும் திருத்த முடியாதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
தமிழ்நாட்டு ஊடகங்களின் சாபக்கேடு ரெண்டு திராவிட கட்சியில எது வந்தாலும் அது வாழை பிடிச்சிட்டு போறதுதான். ஆட்சியில் இருக்கிற போது யாரு பவர்ஃபுல் அல்லது யாரு ஆட்சியில் இருக்கா அப்படியே வாழை பிடிச்சிட்டு போறது. அதைத்தான் இவ்வளவு நாள் செய்து கொண்டிருந்தார்கள், இப்போதும் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா இப்ப செய்யறதுல ஒரு சின்ன மாறுதல் என்னன்னா, ஆட்சியில இருக்கிறவங்க வாழை பிடிக்கிறத விட பாஜகவுடைய வால் மேல் ஏறி உட்கார்ந்து வலி கொடுக்க வேண்டும் என்ற ஒரு முயற்சி செய்கிறார்கள். முயற்சி தான், அது பலிக்காது, பலிக்கல, செய்ய முடியாது அவங்களால. ஏன்னா வந்து உண்மையும் நேர்மையும் பாஜக பக்கம் இருக்கிறதுனால அந்த பொய், போலி, புனை சுருட்டு, புரட்டு இந்த மாதிரி விஷயங்களை மட்டும் எடுத்து செல்லுகின்ற அடிப்படை மனதுல ஜலஸ், ஒரு வன்மமும் வேண்டா வெறுப்பும் இருக்கிறதுனால BJP மேல இவர்களால வெற்றி பெற முடியாது, இவங்களால ஒண்ணும் செய்ய முடியாது. அதனால அந்த வகையில இப்போது ஊடகம் எந்த விதத்திலையும் கழக ஆட்சி ரெண்டு ஆட்சியில இருந்த மாதிரி தான் இருக்கு, ஒண்ணும் மாறல.
ஓகே, சரி. ஒரு கட்சி தலைவரை ஒரு தனியார் தொலைக்காட்சியை சேர்ந்த ஒரு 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 சிஇஓ மாதிரி ஒரு சீஃப் எடிட்டர் என்பவர் வந்து பேட்டி எடுக்கிறார். அதாவது உதயநிதி கார்த்திகை செல்வன் வந்து உதயநிதி அவர்களை பேட்டி எடுக்கிறார். கார்த்திகை செல்வனுக்கும் பிரச்சனை இல்லை, உதயநிதி அவர்களுக்கும் பிரச்சனை இல்லை, பாக்குற மக்களுக்கும் பிரச்சனை இல்லை. ஏன் அண்ணாமலைக்கு மட்டும் அது பிரச்சனையா தோணுது?
அது ஏன் உங்களுக்கு பிரச்சனையா தோணுது, அண்ணாமலைக்கு பிரச்சனையா தோணுதான்னு கேக்குறீங்க. தமிழ்நாட்டுல எல்லாரும் வாய் மூடி மௌனமாக இருப்பார்கள், ஆளுங்கட்சியின் அடிவருடிகளாக இருப்பார்கள், சாமரம் வீசுவார்கள், அதற்கு எதிர்த்து பேச மாட்டார்கள். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல உண்மையான எமர்ஜென்சியை பார்த்தேன். பத்திரிகைக்கு என்னுடைய குரல் வலை நெடிக்கப்பட்டு, நாடி நரம்புகள்லாம் ஒடுக்கப்பட்டு, இறுக்கி மூடப்பட்டு, சிறைச்சாலையில, தரைச்சாலையில, சாக்கடையில, டிச்சில பத்திரிகைகள் சுதந்திரம் அமுத்தப்பட்டதை கண்ணால பார்த்தேன். இப்ப அதே மாதிரி ஆளுங்கட்சிக்கு அடிவரடியாக காலடியில பொம்மையா ஏன் கிடக்குறீங்க நீங்க? நீங்க வந்து உங்க இஷ்டத்துக்கு கேள்வி எல்லாம் கேட்டு வந்து உதயநிதிக்கு ஜால்ரா அடிச்சு பதில் வர வச்சு அதை புலங்காகிதம் அடைவீர்கள். ஒரு ஆண்மை உள்ள கட்சியினுடைய தலைவனாக அண்ணாமலை வந்து கேள்வி கேட்டா ஏன் உங்களால பொறுக்க முடியல? உதயநிதி ஒரு கேள்விக்கு பதில் சொல்றாரு, அண்ணாமலை அந்த கேள்விக்கு மறுப்பு சொல்றாரு அல்லது பதில் சொல்லுகிறாரு. அண்ணாமலையினுடைய என்னையா நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க? அண்ணாமலை ரியாக்டே பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? எது அவங்களுடைய பத்திரிகை தர்மம் சுதந்திரமா? ரியாக்ட் பண்ணுவோம். நீங்க வந்து மொக்கத்தனமா ஒரு கட்சி தலைவனை ஆதரித்து துதிபாடி புகழ்பாடி தூக்கிவிட முயற்சி செய்கின்ற போது அதை சக்கையாக நாங்கள் எதிர்க்கத்தான் செய்வோம். ஆஹ் அதுக்கு நீங்க என்ன வேணாலும் நாமகரணம் சுட்டிங்க, அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை.
சார், நான் திருப்பி கேட்ட பாயிண்ட் அதுதான். அந்த இன்டர்வியூல இன்டர்வியூ கொடுக்கறதுக்கும் பிரச்சனை இல்லை, இன்டர்வியூ வாங்குறவருக்கும் பிரச்சனை இல்லை, பாக்குறவங்களுக்கும் பிரச்சனை இல்லை. பட் எங்க வந்து வருதுன்னா அவர் விமர்சனம் பண்றது. சார், விமர்சனம் பண்ணும்போது கூட வந்து அந்த வழக்காட்டு தமிழ்னு சொல்றாரு. அவர் எங்க ஊர்ல வந்து காம்பை வந்து நீவி விடுற மாதிரி வந்து பண்றாரு, மாட்டுக்கு இது பண்ற மாதிரி அவர் இன்டர்வியூ பண்ணிருக்காரு சொல்றாரு. அந்த அந்த சொல் தேவையா அந்த இடத்துல? அது ஒரு கேள்வி வருது இல்ல
நான் கேட்கிறேன், தேவை தேவையில்லாதுங்க தீர்மானம் பண்ண நீங்க யாரு? தமிழ் இருக்கு, பேச்சு வழக்கு தமிழ் இருக்கு, ஒரு ஒரு பிராந்தியத்தின் மொழி இருக்கு, ஒரு மாவட்டத்தினுடைய மொழி இருக்கு, அதை அவர் பேசுறாரு. அவர் இப்படித்தான் பேசணும் அப்படித்தான் பேசுறதுக்கு சொல்றதுக்கு நீங்க யாரு? நீங்க எந்த ரோபோ மாதிரி நீங்க வந்து எங்களுக்கு பாடம் போட்டு கொடுப்பீங்களா? அப்படித்தான் பேசுவார், அவருக்கு உரிமை இருக்கிறது, அதுதான் சுதந்திரம். என்ன சுதந்திரத்தை தட்டி பறிக்கிறீங்களா, மிரட்டுறீங்களா? வேற வேற வார்த்தை பிரயோகங்கள்லாம் செய்து நீங்க வந்து இப்படிதான் பேசணும்னு சொல்றீங்களா? அண்ணாமலையினுடைய வளர்ச்சியினால் ஏற்பட்ட பயம், நடுக்கம், கொலை நடுக்கம் தேடி கண்டுபிடிச்சு இப்ப திட்டிக்கிட்டு இருக்கீங்க. இதே மாதிரி சரித்திரத்தை பார்த்துட்டோம் நாங்க. எம்ஜிஆருக்கு இப்படிதான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அவர் வளருகின்ற போது. இதே மாதிரி எக்கச்சக்கமான பேர் ரவுண்டு கட்ட முயற்சி பண்ணார்கள். எனக்கு ஒரு விதத்தில் பெருமையாக இருக்கிறது, இந்த மாதிரி எதிர்ப்புகளை நான் பார்க்கின்ற போது அண்ணாமலையுடைய வளர்ச்சி மிக வேகமாக இருக்கிறது. உள்ளுக்குள்ளேயே இருக்கேன்ல நான் கட்சிக்குள்ளேயே, அதனால வளர்ச்சி என்னங்கிறது தெரிய மாட்டேங்குது. இவங்கெல்லாம் இப்படி மாரடிக்கும் போது, போர் அடிக்கும் போது அப்பதான் தெரியுது அவருடைய வளர்ச்சி மிக வேகமாக இருக்கும்.
சார்? இன்னொரு தரப்புற கேட்கறது தான், நாட்டுல ஆயிரம் பிரச்சனை இருக்கு, கார்த்திகை செல்வனை விமர்சிக்கிறது ஒரு பிரச்சனை, அண்ணாமலைக்கு அது வேலையா அப்படின்னு கேக்குறாங்களா சார்? அவர் தரம் விழுந்து போடா நீ ஓரமா போக வேண்டியதானே, நீ அவரை விமர்சனம் பண்ணிட்டு இருக்கேன்னு கேக்குறாங்கல்ல
நாகராஜன், எவ்வளவு வார்த்தை விளையாட்டு வார்த்தை ஜாலங்கள் நீங்கள் பேசினாலும் என்னுடைய பதில் ஒன்றுதான். நாங்க இப்படித்தான் பேசணும்னு நீங்க தீர்மானிக்க முடியாது. கருத்து சுதந்திரம் உங்களுக்கு மட்டும் இல்லை, எங்களுக்கும் இருக்கு. பத்திரிகை சுதந்திரம் உங்களுக்கு மட்டும் இல்லை, எங்களுக்கும் இருக்கு. அண்ணாமலை இப்படித்தான் பேச வேண்டும், இந்த வார்த்தை தான் உபயோகிக்க வேண்டும் என்று நீங்கள் பேசுவதை நிறுத்திக் கொள்ளுங்கள். இதை அனுமதிக்க முடியாது.
சார். சார் நீங்க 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 சொல்றீங்க ஆஸ்பைரிங் சீஃப் மினிஸ்டர், அவரு ஆஸ்பைரிங் சீஃப் மினிஸ்டர், மக்கள் விரும்புறாரு, எல்லாம் பண்றாங்க. இது ஒரு இது ஒரு கொச்சை வார்த்தையா தானே இருக்குன்னு சொல்றாங்க இவங்க. இது ரொம்ப கொச்சையான வார்த்தை இது அப்படின்னு சொல்றாங்க. இந்த வார்த்தைகளை அண்ணா அண்ணாமலையை வந்து பாக்குறது மிஸ்டர் கிளீன், எங்களுடைய வெல்விஷரா பாக்குறாங்க நிறைய பேர், எல்லாம் எங்களோட இன்ஸ்பிரேஷனா பாக்குறாங்க. அப்படிப்பட்ட இன்ஸ்பிரேஷனா பாக்குறவர், வெல்விஷரா பாக்குறவர் வந்து இந்த வார்த்தையை யூஸ் பண்றது கரெக்டா? அப்ப என்னன்னா ரோட், அதாவது மத்த தலைவருக்கு இவருக்கு வித்தியாசமே இல்லாம போயிடுச்சுன்னு தானே சொல்றாங்க
திமுகவினுடைய வார்த்தைகள் எல்லாம், பேச்சாளர்களுடைய மொழிகளை எல்லாம் கேட்ட பின்பும் அண்ணாமலை வார்த்தையை நீங்கள் வந்து இப்படி பேசுவது எனக்கு புரியாத புதிராக இருக்கிறது. அண்ணாமலை என்ன
சார்? நீங்க திமுக டிஃபரெண்ட் தானே சார் சொல்றீங்க. நீங்க திமுகவுக்கு மாற்றுன்னு சொல்றீங்க, நாங்க திராவிட அரசியல் செய்யலன்னு சொல்றீங்க. இப்போ சொல்லும் போது இது இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து இது பண்ணலாம்னு சொல்ல வேண்டியதானே? இது இதெல்லாம் ஒரு விஷயங்க, இதெல்லாம் ஆளாங்க, இவரெல்லாம் கடந்து போக வேண்டியதானே? அந்த வார்த்தையை சொன்னதுதானே பிரச்சனையா இருக்கீங்க.
அண்ணா அண்ணாமலை என்ன சாமியாரா, மடாதிபதியா? மடாதிபதி என்பவர் வந்து இந்த மாதிரி வார்த்தை அந்த மாதிரி வார்த்தை பேசக்கூடாதுன்னு ஏதாவது அதுல கூட அதுல கூட சில விஷயங்கள் இருக்கு பேசலாம்னு சொல்லுது. நீங்க என்னமோ ஒரு மடத்தினுடைய அதிபர், ஒரு சாமியார், ஒரு முழு முற்றும் துறந்த முனிவர் போல அவர் வந்து அப்படியே ஒத்த கோடு போட்ட மாதிரியே அதுலயே போய் பேசணும்னு நீங்க நினைக்கிறது எந்த விதத்துல நியாயம்? எத்தனை முறை கேள்வி கேட்டாலும் மீண்டும் மீண்டும் அதே கேள்வியை திருப்பி வேற வார்த்தைகளால் கேட்டாலும் நாகராஜ், அண்ணாமலைக்கு உரிமை இருக்கிறது. அவர் பேசுவதை பற்றி உங்கள் கருத்துக்களை நீங்கள் சொல்லலாம். இப்படித்தான் பேச வேண்டும் என்று ஆணையிடுவதற்கு உங்களுக்கு யார் உரிமை கொடுத்தது? நீங்கள் யார்?
ஓகே சார், இப்ப இந்த அந்த விஷயத்தோட நெக்ஸ்ட் ஃபேஸ் வந்து பாத்தீங்கன்னா வந்து இன்னைக்கு காலையில வந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு சிரிப்பு தான் வருது பிரம்மாண்டம் சொல்லும் போது, பட் ஸ்டில் சொல்லிதான் ஆகணும். பிரம்மாண்டமான ஒரு எதிர்ப்பு போராட்டம் பண்ணிருக்காங்க, என் ராம் தலைமையில பண்ணிருக்காங்க. ஆஹ் அதை எப்படி பாக்குறீங்க நீங்க அந்த அந்த விஷயத்த? பட் நமக்கு வந்து ஊடகத்தின், அதாவது டெமோக்ரஸில ஃபோர்த் பில்லர் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த ஊடகத்துல, அந்த மாதிரி ஒருத்தர் திமுக நியூஸை கவர் பண்ணதுனால, திமுக செய்த ஊழலை கவர் பண்ணதுனால நேற்று வந்து வெட்டப்பட்டுள்ளார். ஒரு லைவ் போன் காலே வந்து அதுக்கு வந்து வெளில ரிலீஸ் ஆயிருக்கு. அதற்கெல்லாம் பேசாதவர்கள் அதற்கெல்லாம் ரியாக்ஷன் பண்ணாலும் அண்ணாமலை பேசுறதுக்கு கூட ரியாக்ட் பண்றாங்களே. இன்னைக்கு நம்ம நியூஸ் Tamilnadu ல பாத்தீங்கன்னா வந்து இந்தி கூட்டணி பத்தி ஏதோ ஒரு விவாதம் நடந்துட்டு இருக்கு. இபிஎஸ் ஏதோ கோயில் பத்தி ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க. நியூஸ் செவன் அதுவும் வந்து வேற வழி இல்லாம பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அது அவங்க சேனல் ஆளா போனதுனால அவங்க பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறேன். சோ இதற்கு ஊடகவியலாளர்களை தாக்குனதுக்கே ஊடகவியலாளர் பேச முடியல. ஆனா அங்க என்ன ஊடக சுதந்திரம் இருக்குன்னு நினைக்கிறீங்க நீங்க?
அந்த ஊடகவியலாளருடைய அமைப்பு பேர் என்ன? மாற்றத்துக்கான ஊடகவியலாளர் சங்கம் தான் அது.
ஆமா, அவங்க பேர் மாற்றத்துக்கான ஊடகவியல் சங்கம்.
அப்படி வைக்காதீங்க. அதை திமுகவுக்கு ஜால்ராவுக்கான ஊடகவியலாளர் சங்கம் சொல்லுங்க, அப்படி சொல்லுங்க. என்ன வினோதமாக
சார், உங்களை எதிர்த்து கேள்வி கேட்டா யாரா இருந்தாலும் திமுக காரன் ஆயிடுவானா சார்?
சார்? இப்ப இப்ப இந்த இவங்க பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்துனாங்கல்ல, இதுக்கு முன்னால எத்தனை பேரு, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது இந்த ஆர்ப்பாட்டத்தை பார்த்து. அண்ணாமலை முதலமைச்சராக ஆக ஆக்காமல் இவர்கள் விடமாட்டார்கள் என்று நான் நினைக்கிறேன். அங்க பேசுனது இங்க பேசுனதுலாம் தேடி கண்டுபிடிச்சு இத்தனை பேரும் சேர்த்து யாரு மொச பிடிக்கிற மூஞ்சியை பார்த்தா தெரியலையா? அங்க இருக்கிற எல்லா மூஞ்சியும் ஒரே மூஞ்சி, லெப்ட் திமுக ஜால்ரா, திமுக சம்பளம் வாங்குறது, இந்த இந்த மூணு குரூப்பு தான் அங்க வந்திருக்கு. வேற யாரு நடுநிலைவாதிகள் யார் வந்திருக்காங்க? அதனால இந்த மொச பிடிக்கிற மூஞ்சியெல்லாம் நமக்கு ரொம்ப நல்லா தெரியும். இவங்க போய் ஒன்றும் கிழிக்க போறது இல்லை. எனக்கு என்னன்னா, மழை வருவதற்கு முன்னால ஒரு மழை சம்பந்தமான ஒரு வாசனை வருமே, அதே போல Tamilnadu இல் பாஜக திமுக பத்தி பேசுறான், திமுக காரன் அத்தனை பேரும் பாஜக பத்தி பேசுறான். அப்ப ரெண்டாவது கட்சி எங்க இல்ல, எத்தனையோ இருபத்தி ஏழாவது கட்சி நீங்க சொன்ன இப்ப பாஜக ரெண்டாவது இடத்துக்கு வந்துருச்சு. இப்ப opposite, real opposite, real fight D M Kங்கிறத நீங்கள்
sir இன்னும் சார் இன்னும் ஓப்பனா சொல்றேன், எலெக்ஷன் வைஸ் நீங்க ப்ரூவ் ஆகல சார். ஜஸ்ட் நம்ம சொல்லிட்டு தான் இருக்கோம், நாங்க ரெண்டாவது இடம் வந்துட்டோம், ரெண்டாவது இடம் வந்துட்டு எந்த எலெக்ஷன்லயும் நம்பர் வைஸ் நீங்க ப்ரூவ் ஆகல சார். சோ அது வழி நம்ம கிளைமே பண்ண முடியாது. வளர்ந்துருக்குன்றது எந்த டவுட்டும் இல்லை. எலெக்ஷன் வைஸ் நம்ம ப்ரூவ் பண்ணாம எப்படி கிளைம் பண்ண முடியும் நீங்க?
நாகராஜன், எலெக்ஷன் வரும்போதுதான் BJP யினுடைய பலம் என்னன்னு தெரியும். ஆனா எலெக்ஷன் மழை வருவதுக்கு முன்னால சாரல் அடிக்கிற மாதிரி எலெக்ஷன் வர்றதுக்கு முன்னால எதிர்கட்சிகளுடைய ரியாக்ஷனை பார்த்தாலே நம்ம எவ்வளவு பலம் தெரிஞ்சிடும். எதிர்கட்சிகள் ரியாக்ஷன் ஓவரா இருக்கு, டிஸ்ப்ரொபோர்ஷனேட்டா இருக்கு, சம்பந்தம் இல்லாம இருக்கு. அப்பதான் நாங்க காலரை தூக்கிக்கிறோம், ஆஹா சூப்பரா வளர்ந்துட்டோம்யா, வளர்ந்துட்டு வரும் போல இருக்கு, மக்கள் மனசுல அவ்வளவு தூரத்துக்கு இடம் பிடிச்சிருக்கோம். இவங்களோட மூஞ்சியை பார்த்த உடனேயே நமக்கு தெரிஞ்சு போச்சு. சும்மா இந்த க கல்யாணத்துக்கு இது போடுவாங்க, பெரிய பெரிய ஆஹ் மகால்கள் மணிமண்டபங்கள்ல இருக்கிற மாதிரி தூணு போடுவாங்க, பொம்மை தூணு, வெறும் அட்டையில வரைஞ்சி அந்த மாதிரி அங்க இருக்கிறது முழுசா பொம்மை தூணு தான் இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணிச்சு. அந்த பொம்மை தூணெல்லாம் என்ன ஆர்ப்பாட்டம் பண்ணிச்சு? அண்ணாமலையை பத்தி. அண்ணாமலை இதுக்கு முன்னால பேசலையா வார்த்தை? இதுக்கு முன்னால வேற தலைவர்கள் பேசலையா? வேற கட்சிக்காரங்க பேசலையா? அவங்களுக்கு எல்லாம் நீங்க ஆர்ப்பாட்டம் பண்ண மாட்டீங்க. ஏன்னா அவங்க சிஎம்ஆ இருக்கு உங்களுக்கு பிடிக்கல. அண்ணாமலை யாருக்கு தான் சிஎம்ஆ இருக்கு பிடிக்கிறது. அதனாலதான் அவர் ஆக்கியே தீர்வேன் என்று ஒத்தக்காலில் நின்று இந்த ஆர்ப்பாட்டம் செய்து எங்களை முன்னுக்கு கொண்டு வந்து மிகப்பெரிய பிராபலமாக்கிய திமுக ஜால்ரா ஊடகவியலாளர் சங்கத்துக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்ல, இந்த
சார், ஆர் எஸ் பாரதி வந்து இந்த மீடியாவை ரொம்ப கொச்சையா பேசினார்
இத வரேன் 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 வேற உங்களுக்கு டாபிக்கே கிடைக்கலையா? அண்ணாமலையினுடைய டாபிக் தான் கிடைச்சிச்சா? அப்பப்ப பல்வேறு காலகட்டங்கள்ல இந்த மாதிரி எதுவுமே நடைமுறை இல்லையா? ரெண்டாவது, பத்திரிகையாளர் வந்து நியூஸ் செவனுடைய பத்திரிகையாளர் வெட்டப்பட்டிருக்கிறார். வெட்டப்பட்டிருக்கிறது என்ன ஒரு பெரிய வினோதம்னா, ஆஹ் என்னுடைய தகவல் உண்மையாக இருக்குமானால் ஆஹ் வெட்டப்பட்ட பத்திரிகையாளரை பத்தி நீங்க சாயந்தரம் யாரும் பேசுன மாதிரியே தெரியல. அந்த மாதிரி எந்த நான் படித்த செய்திகளில் இல்லை.
சார். நான் நான் என்ன கேக்குறேன், போராட்டம் நடத்துறது அண்ணாமலைக்கு எதிராக, அங்க வந்து வெட்டப்பத்திர பத்தி பேசணும்னு நினைக்கிறது ரொம்ப தப்பு தானே சார்? நம்ம நினைக்கிறது தப்பு தானே? அரசியல் செய்றீங்களா அதுல?
சார், வீட்டில் இழவு வந்துடுச்சு, வெளியே வந்திருக்கான், வெளியே வந்து பார்த்துட்டு தான் வீட்டுக்கு போவேன்னு நினைப்பான் அவன். சொந்த பத்திரிகையாளர் வெட்டப்பட்டிருக்கிறார்கள். ஏன் அவன் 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 மேல உங்களுக்கு வந்து ஆர்வம் இல்லை, உணர்வு காமிக்கல? ஏன் காமிக்கல? இருக்கிற ஆட்சி திமுக ஆட்சி. வெட்டப்பட்டது திமுக அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய போலீசாருடைய கண்ணு முன்னால வெட்டப்பட்டது. போலீசாருக்கு முன்னால சேலஞ்சு பண்ணிட்டு அவன் வெட்டியிருக்கான். மாநிலத்தினுடைய முதல்வர் கையில ஹோம் மினிஸ்டர் இருக்கு. படுதோல்வியை சந்தித்திருக்கிறது இந்த அரசாங்கம். சேலஞ்சு பண்ணி சொல்லி வெட்டியிருக்கான். எப்படி கண்டுபிடிக்க கண்டிப்பீங்க நீங்க பத்திரிகையாளர்கள்? நீங்க தான் வேண்டாம். மாச சம்பளம் வாங்கிட்டு இருக்கீங்களா நீங்க திமுக? மாச சம்பளம் வாங்கிட்டு இருக்கீங்களா? அதெல்லாம் மறைச்சு சொல்லாம விட்டுறீங்க. உங்களுடைய சொந்த பத்திரிகையாளர்களை வந்து துரோகம் செய்கிறீர்கள்.
சார், என்றாம் போல ஒரு மூத்த பத்திரிகையாளர் அதுல வந்திருக்காங்க சார், நீங்க எப்படி சார் கொச்சைப்படுத்த முடியும்?
என்றாமுக்கு வயசுல தாங்க மூத்தவர், சரக்குல மூத்த மூத்தவர் இல்லை அவரு. உண்மையிலேயே வந்து ஐடியாலஜி அவர் லெப்ட்ல இருந்துக்கிட்டோம். லெப்ட் லெப்ட் சென்டரு, ரஷ்யா கிஷ்யா சீனா எல்லாத்தையும் அடகு வச்சுக்கிட்டோம். அவரை பத்தி அவரை பத்தி நாங்க கவலையே படலை. இந்த தேசத்துக்கும் இந்த மண்ணுக்கும் அவர்கள் ஆரம்பித்த பத்திரிகைக்குமே பிரயோஜனம் இல்லாத ஒரு மாதிரி எக்கேடு கெட்டு போனாலும் எங்களுக்கு கவலை இல்லை. அப்படிதான் போகணும், அப்படிதான் போவாங்க அவங்க. அதனால அவரு அவரை பத்தி என்ன நினைக்கிறீங்க? இந்த பையன் வெட்டப்பட்டிருக்கிறாரு, என்னுடைய சொந்த த- தம்பி திருப்பூர்ல. அவர் வெட்டப்பட்டதுக்கு கண்டனம்
ஓ, வெட்டப்பட்டவொடனே தம்பி ஆக்கிட்டீங்க நியூஸ் செவன். இத்தனை இதே நியூஸ் செவன் நீங்களும் திட்டு இருக்கீங்க சார்.
சார். எல்லா எல்லா சார் நான் வந்து நான் வந்து post graduate in journalism mass communication. நான் தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பத்திரிகை ஊடக பிரிவினுடைய முதல் தலைவர். இயல்பாகவே ஆரம்ப காலத்திலையும் கட்டுரை, கவிதைகள், கதைகள் இதெல்லாம் எழுதி வந்துட்டு இருக்கிறேன். இயல்பாக எழுத்து மீது ஆர்வம் உள்ளவன், இயல்பாகவே பத்திரிகையாளர்கள் நன்மைவார்கள். என்னுடைய ஐடியாலஜி வந்து இது நேஷனலிசம். அதுக்காக நான் மற்றவர்களை விரோதி அல்ல. அது வந்து nationalism itself is a friendly philosophy to everyone. இந்த தேசத்தில் பிறந்த அத்தனை பேரும் என்னுடைய சகோதரர்கள். என்னுடைய அண்ணன் தம்பிகள்ட்ட எனக்கு வந்து கருத்து வேறுபாடு இல்லையா? அதே மாதிரி ஒரு கருத்து வேறுபாடு மற்றவங்கள்ட்ட இருந்துட்டு போகுது, அவ்வளவுதான். அதுக்காக எனக்கு அவங்க உறவு இல்லாமல் இல்லை. இந்த வெட்டுப்பட்டதினால் திடீர் புதிய புதிய உறவை நான் உருவாக்கவில்லை, உண்மையிலேயே உறவோடு இருக்கிறேன். ஆனா ராம்னால என்ன பிரயோஜனம்? என் ராம்னால அவருடைய அனுபவத்துக்கும் அறிவுக்கும் அதெல்லாம் ஒருவேளை உண்மையா இருந்திருந்தா இங்க வந்து நின்றுக்க மாட்டாரு. ஆக அனுபவம் வயசும் இருப்பதாக உண்மையிலேயே தெரிந்தால் அவருடைய இந்த நடவடிக்கைகள் ஏற்க முடியாது. இந்த பத்திரிகையாளர் வெட்டப்பட்டதை சொல்லவில்லை. ஒரு அரசியல் கட்சியின் தலைவருக்கு பேசுவதற்கு முழு உரிமை இருக்கிறது. அது கருத்து சுதந்திரம், பேச்சு சுதந்திரம் டமாரம் அடித்துக் கொள்ளுகிற இந்து அவருக்கு மட்டும் சொந்தம் இல்லை, அடுத்தவங்களுக்கு சொந்தம். எனவே யாரை வேண்டுமானாலும் சட்டத்தின் முன்னாலே நீங்கள் வந்து அவர் மேல கேஸ் போடுங்க, வழக்கு போடுங்க, மீறி போறாரு, எல்லாம் மீறி போறாரு, இந்த செக்ஷன் மீறாரு, அந்த செக்ஷன் மீறாருன்னு சொல்லுங்க, வழக்கு தொடருங்கள். ஏன் அங்க வந்து கும்மாளம் போட்டு கூப்பாளம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க? வந்தவங்க எல்லாம் யாரு? உங்க முகத்தர முழுசா தெரியாதா? உங்க முக முகத்தர மொழி தெரியாதா? எல்லாரும் ஒன்னாச்சு. தமிழ்ல ஒரு அழகான பழமொழி சொல்லுவாங்க, மொச பிடிக்கிற மூஞ்சியை பார்த்தா தெரியாதான்னு. நீங்க எல்லாம் யாருக்காக கூடினீர்கள்? அதனால அந்த வகையிலே உங்களுக்கு இருக்கிற உரிமை எங்களுக்கு இருக்கிறது. கொஞ்சமாவது சிந்தித்து பார்க்கிறீர்கள் பார்த்திருந்தீர்கள் என்று சொன்னால் அண்ணாமலை பேசியது அவருடைய உரிமை, அதை எப்படி எதிர்கொள்வோமோ அப்படி எதிர்கொள்வோம் என்று நீங்கள் சொல்லியிருந்தால் உங்களை ஒத்துக்கொண்டிருக்க முடியும். இப்படி கூப்பாடு போட்டு கும்மாளம் அடித்து ஒப்பாரி வைத்து ஆர்ப்பாட்டம் என்ற பெயரிலே சாலையிலே வந்து நின்று உன்னுடைய சொந்த சகோதரனுக்கு ஏற்பட்ட பாதிப்பை கூட அங்க கண்டனம் தெரிவிக்காமல் போன உங்களுடைய லட்சணம் என்ன என்பதை ஊர் பார்த்து சிரிக்கிறது.
சார், இந்த இந்த இஷ்யூவை பெருசாக்கி அண்ணாமலை வந்து லைம் லைட்ல வராரு அப்படின்ற ஒரு ஒரு வாதம் ஒரு பாயிண்ட்ல வச்சுட்டு இருக்காங்க. நீங்க பாத்தீங்கன்னா திராவிடன் ஸ்டாக்ஸ்லாம் அது வந்து இந்த மாதிரியே பேசி பேசியே லைம் லைட்ல வராரு, மக்களுக்கு சேவை செய்யாம லைம் லைட்ல வராரு அப்படின்றாரு. அது நீங்க எப்படி பாக்குறீங்க?
லைம் லைட்ல அவரா எப்படி சார் வருவாரு? உங்களுக்கு வேணுங்கிற வாசகங்கள் எல்லாம் எடுத்து போட்டு நீங்க வந்து தேவையான போது அதை உபயோகிச்சு பெருசு பண்ணுகிறீர்கள் அல்ல. உண்மையிலே நடந்த சம்பவத்தை தெரியக்கூடாதுன்னா அதை பத்தி போடாம அதை இருட்டடிப்பு செய்யறீங்கல்ல. அப்ப லைம் லைட்டுக்கு கொண்டு வர்றதும் இருட்டடிப்பு செய்யறதும் நீங்க தானே பண்றீங்க. அண்ணாமலை பேசினார்னா அவர் போடாம இருந்தீங்கன்னா முடிஞ்சு போச்சு லைம் லைட்டு. வாசகங்களை பெரிதாக போட்டு உங்களுக்கு இஷ்டப்படி போட்டு உங்களுடைய கருத்துல போட்டு உங்களுக்கு தேவையான பொழிப்புரை பதவுரையெல்லாம் எழுதி எல்லாம் பண்ணி அவரை தூக்கி விட்டு எக்கு தப்பான உயரத்துக்கு தூக்கி விட்டு கையை விட்டுருவோம் கீழே விழுந்துருவார்னு நினைச்சீங்க. அவர் மறுபடியும் மேல மேல பறக்கிறாரு. அந்த வயித்தெரிச்சல். அதனால வந்து இப்ப ஆஹ் அவருக்கு எதிராக இப்ப இந்த மாதிரி கூட்டத்தை போட்டுக்கிட்டு இருக்கீங்க. அவர் எப்படி பேசலாம்னு கேட்கறீங்க. அதனால வார்த்தைகள் எப்படி பிரயோகப்படுத்த வேண்டும் என்பதை முடிவு செய்வது அண்ணாமலை. இஷ்டம் இருந்தால் பிரசுரிங்கள், இல்லாவிட்டால் பிளாங்கா போட்டுட்டு போங்க, கவர் பண்ணாம போங்க. எவ்வளவு நான் பேசின விஷயங்கள்லாம் கவர் பண்ணாம இருந்திருக்கீங்க. இது ஒரு ஒன்றும் ஒரே ஒரே எல்லாத்தையுமே நீங்க கவர் பண்ணது இல்லை. எனவே உங்களுக்கு தைரியம் இருந்தால் அண்ணாமலையை புறக்கணிங்க. எவ்வளவு நான் எவ்வளவு பத்திரிகை விற்கிதுன்னு பார்ப்போம். அண்ணாமலை வந்து புறக்கணிக்க போட முடியாத இடத்துல இருக்கிறதுனால புறக்கணிக்கவும் முடியல, போடவும் முடியல. இந்த ரெண்டு கடையில இருக்கிற ஒப்பாரி தான் இப்ப என்ராம்டேருந்து பத்திரிகையாளர் குடும்பத்திலிருந்து வந்துகிட்டு இருக்குது. லெப்டிஸ்ட் ஓரியன்ட் திமுக ஜால்ரா பத்திரிகையாளர்களிடம் வந்து வருவது. எல்லா பத்திரிகையாளரும் இல்லை.
சார், உங்களை சப்போர்ட் பண்ணலாம் திமுக ஜல்றான்னு சொல்லிடுறீங்களோ சார்?
அதுல இருக்கிற மூஞ்சியெல்லாம் போய் பாருங்க, ஒவ்வொன்னா பாருங்க, எந்த பத்திரிகை எந்த இது யாருக்கு சப்போர்ட்டா எத்தனை வருஷமா எழுதியிருக்கான்னு பாருங்க. அதை வச்சு நீங்களே சொல்லுங்க.
சார், ஆர் எஸ் பாரதி ஒரு கொச்சையான வார்த்தையை இந்த மீடியால வந்து யூஸ் பண்ணாரு. அது இப்ப கூட ஆர்எஸ்பி மீடியா ஆர்எஸ்பி மீடியான்னு கூட சொல்லிட்டு இருக்காங்க. அதற்கு கண்டனம் தெரிவிக்க தெரிவிக்காதவர்கள், அதற்கு எந்த போராட்டம் நடத்தாதவர்கள் அண்ணாமலை போராட்டம் நடத்திருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது என்ன நினைக்கிறீங்க? ஒருவேளை இது வந்து திமுகவோட டூல் கிட்டா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
அதாவது முடிவை கிளைமேக்ஸை இறுதி செய்து விட்டு கதை எழுதுற கதை தான். திரைக்கதை ஆரம்பத்திலேருந்து கொண்டாந்து அதுக்கு என்ன கிளைமேக்ஸ் கிடையாது. கிளைமேக்ஸை முதலே எழுதிவிட்டு திரைக்கதை எழுதுறது தான் இவங்களுடைய வேலை. பாஜக எதிர்ப்பு, பாஜக துவேஷம், பாஜக மீது கண்டனம், பாஜக வளர்ச்சியில் பொறாமை, அதுக்காக ஏதாவது செஞ்சுவிட்டு அதுக்கப்புறம் பின்னால் இருந்து ரிவர்ஸ்ல கணக்கு போடுறது. அதனாலதான் ஆர் எஸ் பாரதியுடைய வார்த்தைகள்லாம் இவர்களுக்கு காதுல விழாது. நான் ஏற்கனவே நீங்க முன்னால கேட்ட ஒரு கேள்விக்கு சொன்னேன், அண்ணாமலை பேசுறாரு அப்படி பேசலாமா இப்படி பேசலாமா, நீங்க என்னமோ வந்து அவங்க இங்க இல்லாத குறைய நிறவ நிவர்த்தி பண்ணி கேள்வி கேட்டீங்க. ஆர் எஸ் பாரதியினுடைய இந்த வார்த்தையெல்லாம் நீங்க படிச்சு பார்த்துருந்தீங்கன்னா இந்த கேள்வியை கேட்டிருக்க மாட்டீங்க. அப்படிப்பட்ட நபரை இவர்கள் வைத்துக் கொண்டு எங்களை சீண்டு சீண்ட பார்க்கிறார்.
சார், நாளை ஒருவேளை இந்த பிரஸ் எல்லாம் சேர்ந்து அண்ணாமலை புறக்கணித்தால்
பரம சந்தோஷம். பிரஸ்ஸை நம்பி அவங்க அம்மா அப்பா அவர் பெத்து விடல, பிரஸ்ஸை நம்பி அவர் BJP க்கு வரல, பிரஸ்ஸை நம்பி இதுவரையிலும் கர்நாடகாலையும் மற்ற இடங்களிலும் தன்னுடைய வீர தீர சாகச செயல்களை அவர் செய்யல. தனி ஒரு மனிதனாக அவருடைய லட்சிய குணங்களோடு, அவருக்கு புகட்டப்பட்ட நல்ல அறிவோடு தேசத்திற்கும் இருந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கும் இப்போது இருந்து கொண்டிருக்கிற பாரதிய ஜனதா என்கின்ற தேசிய கட்சிக்கும் அவர் முழுமையாக முழு ஈடுபாடோடு பணி செய்து கொண்டிருக்கிறார். அந்த பணியை இன்றைய காலகட்டத்தில் இந்த நான் இந்த வார்த்தையை உபயோகிக்கிறதுக்கு உண்மையிலேயே வருத்தப்படுகிறேன், ஜுஜுபி பிரஸ் யார் புறக்கணிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்கள மட்டும் தான் சொல்றேன், எல்லாரையும் சேர்த்து சொல்லல, புறக்கணிக்கட்டும். இன்னைக்கு social media is very powerful. ஒவ்வொருத்தன் கையிலும் ஒரு செல் இருக்கு, எந்த செய்தியும் ஒரு நிமிஷத்துக்குள்ள போய் சேர்ந்துரும். போக வேண்டிய செய்தி போக வேண்டிய அளவுக்கு தகுதியாக இருக்குமே ஆனால் அண்ணாமலை யாராலும் தடுக்க முடியாது.
பார்ப்போம். ஆஹ் இன்னும் காலமும் நேரமும் நிறைய இருக்கு. அண்ணாமலை அவர்களுடைய பொலிட்டிக்கல் லைஃப் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஊடகவியலாளருக்கு நான் சொல்ல வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். ஆஹ் நான் ஒரு ஊடகவியலாளர் கிடையாது, நான் ஜேர்னலிஸ்ட் கிடையாது. ஆனா நமக்குன்னு ஒரு சமூக பொறுப்பு இருக்குன்ற ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சு நீங்கள் செயல்பட்டால் நல்லா இருக்கும் நான் நினைக்கிறேன். சேகர் சார், ரொம்ப நன்றி. Thank you sir.
நன்றி நாகராஜ். அந்த ஊடகவியலாளர்களில் ஒருவராக நீங்கள் இங்கே கலந்து கொண்டதாக நான் முதலிலே வருத்தப்பட்டேன். ஆனால் இப்போது நீங்கள் சொன்ன செய்தி அந்த வருத்தத்தை துடைத்தெறிந்து விட்டது. அதற்கு ஒரு நன்றி. வணக்கம்.